மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்ருக்க வண்டி Renault Kwid R X L basic model, eight hundred C C engine. இது ஒன் லிட்டர் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாஸ்ட் டிசம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று last model, single owner. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரிஜினல் கிலோமீட்டர் தான், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. உங்களுக்கு அப்படியே ஏதாவது டவுட் இருந்தால் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு Renault ஷோரூமில் செக் பண்ணி பாருங்கள், ஒரிஜினல் கிலோமீட்டர் என்னென்னு. Original company service record. வண்டி பக்காவாக இருக்கும். ஒரே ரெண்டு ஒரு மூணு இடத்துல மட்டும் உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் இருக்கும். மற்றபடி வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு ரெண்டு டோரில் டச்சப் ஒர்க் இருக்கும். ரியர் டோரு, ஃப்ரண்ட் டோரு. அதே போல் ஃப்ரண்ட்டில் ரைட் சைடில் ஃப்ரண்ட்டு ஃபெண்டராண்ட ஒரு டென்ட் இருக்கும். இதான் அது. பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி மெக்கானிக்கல் ஒர்க் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அவ்வளோ பக்காவாக இருக்கும் வண்டி. வண்டியில் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் லைவில் இருக்குது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் தான் லைவ் இருக்குது. வண்டியில் ரெண்டு கீ இருக்குது, ரெண்டுமே ரிமோட் கீ, ரெண்டுமே ரிமோட் கீ. கிலோமீட்டர் பாருங்கள், ஆறாயிரத்தி இருபத்தெட்டு கிலோமீட்டர். செட்டும் கம்பெனி செட்டு. இன்டீரியரும் பக்காவாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஸ்பேர் வீலும் அன்யூஸ்டு தான். ஆறாயிரம் கிலோமீட்டருன்றதுனால உங்களுக்கு ஸ்பேர் வீல் அவங்க டச்சே பண்ணல. புது ஸ்பேர் வீல், எந்த ஒரு பாடி அடியுமே கிடையாது, மேஜர் அடி எதுவுமே. அந்த மூணு டச்சப் மட்டும் தான் உங்களுக்கு வேலை. வண்டியில் ஏசி பக்காவாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், வண்டியில் உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், air bag double air bag வந்துடும் உங்களுக்கு. டிரைவர் சைடு ஒன்று, கோ டிரைவர் சைடு ஒன்று. செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபிட்மெண்ட்டு, அதனால் எஃபெக்ட்டும் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vellore இல் தான் இருக்குது. வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா. ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வண்டியை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி மக்களே.